எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Taste Daily. Taste the Daily.
உரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புள்ள தூய்மை பணியாளர்களுக்கு உணவு, குடியிருப்புகளுக்கான வீடுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி, ஆதிசேகர், பரந்தாமன், வெற்றியழகன், ஜோசப் சாமுவேல், சுதர்சனம், பிரபாகர் ராஜா உள்ளிட்ட அன்புக்குரிய சகோதரர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி காகர்லா உஷா ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்களே, செயலாளர் திருமதி லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அவர்களே, ஆணையர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்தினுடைய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய தூய்மை பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தினமும் காலையில விடுகிறப்போ நம்ம சென்னை முந்தைய நாள் குப்பைகள் இல்லாம தூய்மையா இருக்கிறதுனா அதுக்கு காரணம் இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிற தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு உணவு வழங்கும் இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி வச்சதுல நான் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். என்னதான் சத்துணவு, டயட், எக்ஸசைஸ்ன்னு இருந்தாலும் நாம் ஆரோக்கியமாக வாழணும்னா அதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா தூய்மை தான். வெயில், மழை, வெள்ளம், புயல்னு இந்த மாநகரம் எந்த பேரிடரை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதுல உங்களுடைய பணிதான் மிக முக்கியமாக இருக்கு. உங்களுடைய ஒப்பற்ற உழைப்பால தான் நம்முடைய சுற்றுப்புறம் சுத்தமா இருக்கு. உங்களால தான் நீர்நிலைகள் தூய்மையா இருக்கு. உங்களால தான் குழந்தைகள் நலமா பள்ளிக்கெல்லாம் போயிட்டு வராங்க. நான் இந்த சென்னை மாநகருக்கு மேயராக பொறுப்பேற்ற போது தலைவர் கலைஞர் எனக்கு என்ன அறிவுரை சொன்னார்னா, இது பதவி அல்ல பொறுப்புன்னு சொன்னார். அதே போல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்யறதும் வேலை இல்லை, அது சேவை. சென்னையில நைட் டிராவல் பண்றவங்களுக்கு தான் தெரியும், பகலெல்லாம் பிஸியா இருக்கிற இந்த சிட்டியில ஊரே அடங்கின பிறகு ஓய்வில்லாம உழைக்கிறவங்க நீங்க தான். உங்களோட அர்ப்பணிப்பு மிக்க சேவை உணவை பார்த்து நான் மட்டுமில்ல, இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது. ஒட்டுமொத்த சென்னை சார்பா உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த சென்னைக்கு மேயரா பொறுப்பேற்றப்போ தூய்மையான நகரா இந்த நகரை உயர்த்தணும்னு நினைச்சேன். அதுக்காக தூய்மை பணிகள்ல இயந்திரங்களை பயன்படுத்த நாங்கள் தொடங்கணும். குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு பிரிச்சு போட்டு அதை மேலாண்மை செய்யணும்னு பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தேன். அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றத்திற்கு முதல் படி.
இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுடைய மாண்பு காக்கப்படணும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், உங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படணும். இதுதான் சமூக நீதி. இந்த சமூக நீதி பயணத்துல உங்க சுயமரியாதையை காத்து உங்கள் பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தின்படி தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய பணிகளுக்கு இடையில உணவு வேளையில சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த உணவு வழங்கப்படும். தூய்மையான முறையில சமைச்சு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சூடு குறையாம இருக்க வெப்ப காப்பு பையில அதை எடுத்து செல்லப்பட்டு தூய்மை பணியாளர்கள் பணியாற்றக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே உள்ளாட்சி அமைப்புக்கு சொந்தமான கட்டிடத்துல உணவு பரிமாறப்படும். நம்முடைய நலனுக்காக உழைக்கிற மக்களுக்கு உணவு அளிக்கிறது அரசினுடைய பொறுப்பு என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த திட்டம் செயல்படுத்துறோம். இது இல்லாம தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய கழக ஆட்சி காலத்துல மற்ற முக்கியமான திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம். அது பற்றி நான் சுருக்கமா சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான் தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் அமைக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவதற்கு அது வழிவகை செஞ்சோம். தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டம், இப்படி பல திட்டங்கள் தொடங்கப்பட்டுச்சு. தாட்கோ நிறுவனம் மூலமாகவும் தூய்மை பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு வாசி வாரிசுகளுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவங்க தொழில் முனைவோராக வழிவகை செய்யப்பட்டுச்சு. தூய்மை பணியாளருக்கு சுகாதார காப்பீடு, பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல், தடுப்பூசி முகாம்கள் ஆகியவைகள் கட்டாயமாக்கப்பட்டன. நகர்ப்புற பகுதியில தூய்மை பணியாளர்கள் தள்ளுவண்டி பயன்படுத்துற பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை போக்க மூன்று சக்கர மிதிவண்டி வாகனங்கள் மற்றும் இலகுரக வாகனங்கள் வழங்க நடவடிக்கை எடுத்தோம்.
நகர்ப்புற தூய்மை பணியாளருக்கு முதல் முறையா அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம் துவங்கப்பட்டுச்சு. மேலும் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு பணியின் போது இறக்க நேரிட்டால் அவங்க வாரிசுகளுக்கு கருணை தொகையாக முப்பது லட்சம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. இதோட தொடர்ச்சியா இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில நான் தொடங்கி வச்சேன். இந்த திட்டத்துல நான் முதல்வன் திறன் பயிற்சி, பாதுகாப்பு உபகரணம் வழங்குதல், ஹெல்த் இன்சூரன்ஸ், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல தொடர் உடல்நல பரிசோதனைகள் மற்றும் மாற்று வாழ்வாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றை தடையின்றி பெற ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதுக்காக ஐம்பது கோடி ரூபாய் அறக்கட்டளை நிதி உருவாக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை மேம்படுத்தப்பட நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். சென்னை மெட்ரோ வாட்டர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளும் முழுமையாக இயந்திரமயம் ஆக்கப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய நிறைய நலத்திட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு. இவ்வளவு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கான தேவைகள் இன்னும் நிறைய இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் நிச்சயமா சொல்றேன், அதையெல்லாம் நம்ம திராவிட மாடல் அரசு படிப்படியாக செய்யும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவிக்கிறேன். இரவு பகல் பார்க்காம நீங்க உழைக்கிறீங்க. ஆனா உங்களுக்குன்னு தனியா ஓய்வறை இல்லைன்னு ஓய்வறை இல்லைன்னு பலரும் கவலைப்படுறதா எனக்கு செய்தி வந்துச்சு. பல பேர் என்னிடத்துல சொன்னாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி மூலமா ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். பெருநகர சென்னை மாநகராட்சியோட இருநூறு வார்டுகளையும் தூய்மை பணியாளர்களுக்காக பிரத்யேகமாக முன்னூறு சதுர அடி அளவில் உடை மாற்றும் அறை, கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளோடு ஓய்வறைகள் கட்டப்பட்டு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலமைச்சரின் உணவு திட்டம் வருகிற டிசம்பர் ஆறாம் தேதி முதல் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய மற்ற கோரிக்கைகள் படிப்படியாக நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வர்றவங்களுக்கு சென்னை தான் இந்தியா வெளியே கிளீன் சிட்டி தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான் கிளீன் சிட்டின்னு சொல்லணும். அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும். இந்த நிலையை நாம் உடனே அடைஞ்சிட முடியாது, எல்லாம் தெரியும். ஏன்னா நடைமுறையில எவ்வளோ சிக்கல்கள் தடைகள்லாம் இருக்கு. அதை நான் மறுக்கல, அதை நான் நிச்சயமாக மறுக்கல. இருந்தாலும் நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்போ கூட சமீபத்தில் அந்த ஜெர்மனி நாட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு வெளியிட்ட உங்களில் ஒருவன் பதில்கள் வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன், பொது இடங்கள்ல தூய்மை பேணக்கூடிய செல்ஃப் டிசிப்ளின் நம்ம மக்களுக்கு வரணும்னு சொன்னேன். பொதுமக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம நடந்து போறக்கூடிய பாதை கொஞ்சம் தூய்மையற்று இருந்தாலே முகச்சுளிப்போடு கடந்து போவோம். ஆனா தூய்மை பணியாளர்களோ நாம அன்றாடம் தேவை அன்றாட தேவையில்லைன்னு தூக்கி எறிகிற கழிவுகளை அப்புறப்படுத்துறாங்க. இவங்களை கொஞ்சம் நினைச்சு பார்த்து அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்காம பொது இடங்கள்ல கழிவுகளை கொட்டுறது, அது மாதிரி செயல்கள் எல்லாம் செய்வது நியாயமா என்பதை சிந்திச்சு பார்க்கணும். சிலரெல்லாம் வீட்டில இருந்து குப்பை தொட்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு வந்து குப்பையை குப்பை தொட்டியில கொண்டு போடாம அங்கிருந்து தூக்கி எறிகிறது, அப்படியே பக்கத்துல போட்டுறது, தூரத்துல இருந்து தூக்கி வீசுவாங்க. இந்த பழக்கத்தை எல்லாம் ஈஸியா மாத்திக்கலாம். எதிர்காலத்துல மேற்கத்திய நாடுகள் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள்ல இருப்பது போல மக்கள் அனைவரும் சுய ஒழுக்கத்தோட நூறு விழுக்காடு கடைபிடிப்பாங்க. குப்பைகளை ஒழுங்கா தரம் பிரிச்சு போட்டு தூய்மை பணியாளருடைய சுமை பெருமளவில் குறையணும். தூய்மை பணியாளர் என்பது மற்ற எந்த பணியையும் போன்ற பணியாக கருதப்படுகிற அளவுக்கு இவங்களுடைய கண்ணியமும் முறையான பணி சூழலும் உறுதி செய்யப்படணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கான முன்னெடுப்புகளை திட்டங்களா உருவாக்கி செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் இவங்களுக்காகன்னு சொல்லலை, பொதுவா ஒரு சமூகமா நம்ம ஒழுக்கம் மேம்படணும்னா அக்கறையோடு சொல்றேன். நம்மளை பார்த்து தான் நம்ம பசங்க நடந்துப்பாங்க. நாம கரெக்டா நடந்துக்கிட்டா அடுத்து வரக்கூடிய தலைமுறை இன்னும் பெட்டரா நடந்துப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூகமா நம்ம நகரணும்னு நான் விரும்புறேன். என்னுடைய கனவு, உங்க வாழ்க்கை தரம் முன்னேறணும், உங்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படணும், உங்க பசங்க நல்லா படிச்சு உயர்ந்த பொறுப்புகளுக்கு வந்து வர வந்து உயரணும், அதுல வந்து உட்காரணும். கடந்த ஆண்டு ஒரு செய்தி வந்துச்சு, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த துர்கா என்ற ஒரு பெண், தூய்மை பணியாளருடைய மகள். அவங்க படிச்சு குரூப் டூ தேர்வில் வெற்றி பெற்று நகராட்சி ஆணையரா பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் நான் விரும்பக்கூடிய முன்னேற்றம். எதிர்காலத்தில் உங்க பசங்களும் படித்து முன்னேறி பெரிய அதிகாரிகளா பொறுப்புக்கு வரணும். அவங்களுக்கு நான் பணி நியமன ஆணைகளை தரணும். இதுக்காகத்தான் தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். சுய ஒழுக்கம் இல்லாமல் முழுமையான வளர்ச்சியோ சமூக மேன்மையோ அடைவதற்கு சாத்தியமே கிடையாது. அரசு தன்னுடைய கடமையை செய்யும், மக்களும் பொறுப்பாக இருந்து பொது இடங்களையும் நம்ம மனசுகளையும் தூய்மையா வச்சுப்போம். இதுக்காக தொடர்ந்து உழைப்போம். தன்னலம் கருதாத பணியாளர்களின் சேவையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டு விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் முதல் கட்டமாக கார்கில் நகர் திட்டப்பகுதியில் நானூற்று முப்பத்து ஒன்பது குடியிருப்புகளும், பெரும்பாக்கம் பகுதி மூன்று திட்டப்பகுதியில் முன்னூற்று தொன்னூற்று ஓரு குடியிருப்புகளும் மொத்தம் எண்ணூற்று முப்பது குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்பு வீடுகளுக்கான ஆணை, தொழில் கடன் மற்றும் கல்வி உதவித்தொகை ஆகியவற்றை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திருமதி ஷகிலா கண்ணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி சுமதி செல்வகுமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி இளவரசி ரவிக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி ரதி ஏழுமலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி அருணா குருவையா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி லட்சுமி தயாளன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி ஸ்ரீதேவி ரட்சகதாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது. திருமதி ஞானசுந்தரி முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை வழங்கப்படுகிறது.
ஆகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் மூன்று சக்கர வாகன ஆட்டோவிற்கான சாவி வழங்கப்படுகிறது. சுமதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் மளிகை கடை வைப்பதற்கு ஐந்து லட்சத்திற்கான வரைவோலை வழங்கப்படுகிறது. அமுல்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் காய்கறி கடை வைப்பதற்கு ஒரு லட்சத்திற்கான வரைவோலை வழங்கப்படுகிறது. மாணவி நவிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக மடிக்கணினி வழங்கப்படுகிறது. மாணவி பிரியதர்ஷினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக மடிக்கணினி வழங்கப்படுகிறது. மாணவர் சஞ்சய்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மடிக்கணினி வழங்கப்படுகிறது. மாணவி கோபிகா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக மடிக்கணினி வழங்கப்படுகிறது. மடிக்கணினி ஒவ்வொன்றும் ஐம்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புடையது. மாணவி காவியாஸ்ரீ அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக மடிக்கணினி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ரவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தூய்மை பணியாளர்கள் இறக்க நேரிட்டால் பணியாளர் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் மூலமாக உதவித்தொகை பத்து லட்சத்து ஐந்தாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. சந்திரசேகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பத்து லட்சத்து ஐந்தாயிரத்திற்கான காசோலை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கண்ணதாசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பாக தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் மூலமாக உதவித்தொகை. கார்த்திக் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய குடும்ப உறுப்பினர் மகப்பேறு உதவித்தொகை ஆறாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறார்கள். தூய்மை பணியாளர் திருமதி அமலா ராஜு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு தூய்மை பணியாளரான என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் அமலா. நான் மண்டல ரெண்டுல தூய்மை பணியாளராக வேலை செய்கிறேன். நான் காலையில் எந்திரிச்சு தினமும் வேலைக்கு அவசர அவசரமாக சாப்பாடு செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நான் வேலைக்கு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் அவசரத்தாலேயே நான் சாப்பிடாதையே வந்துடுவேன். அதுக்கப்புறம் என்னென்னா, நான் ஒரு சில டைமு பழைய சாதத்தை கூட எடுத்துன்னு வந்து சாப்பிடுவேன். அந்த பழைய சாதம் கூட எனக்கு இல்லைன்னா, நாங்கள் வேலை செய்கிற இடத்துல நாங்கள் குப்பை வாங்குற வீட்டில் எங்களுக்கு வந்து மிச்சம் மீதி சாப்பாடு நைட்டு இருக்கும் இல்லையா, அந்த மிச்சம் மீதி சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாடுங்களை எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்டு அந்த வேலையை செய்வோம். அந்த வேலையை செய்யும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப அது கஷ்டமா இருந்தது. இப்ப எனக்கு அந்த கஷ்டம் கிடையாது. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா தூய்மை பணியாளர் அன்னை எங்கள் மேல அக்கறை கொண்டு எங்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த திட்டத்து மூலியமா நான் வந்து இப்போ சத்தான சாப்பாடும் ஆரோக்கியமான சாப்பாடும் நான் சாப்பிட போறேன். யாருக்கிட்டையுமே நான் சாப்பாடு கையேந்தி வாங்கி சாப்பிடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா ஐயா இந்த திட்டத்தின் மூலியமா நாங்க சுயமரியாதையோட இப்ப வாழ போறோம். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வீடு வந்து ஒரு கனவா தான் இருந்தது. ஏன்னா நாங்க இந்த தூய்மை வேலை செஞ்சு தான் எங்க பசங்களை படிக்க வச்சு அந்த வருமானத்துல இருந்து தான் எடுத்து நாங்க வீட்டு வாடகைலாம் கட்டினோம். நாங்க வந்து சொந்த வீடு எங்களுக்கு கிடைக்குமான்னு நாங்க டெய்லியும் கடவுள்கிட்டலாம் போய் வேண்டின காலம்லாம் இருக்குது. ஆனா இப்போ எனக்கு அந்த கவலை கூட கிடையாது. ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா வந்து இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் சொந்தமா நாங்க வீட்டுல பிரவேசிக்கிறதுக்கு எங்களுக்கு வழி செஞ்சிருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு கருணை கடலாய் உருவெடுத்து அன்னதான பிரபுவாகவே மாறி இருண்டு போன எங்க வாழ்க்கையில ஒரு சுடர் ஒளியாய் வந்த ஐயாவுக்கு நாங்க தூய்மை பணியாளர் எல்லாரும் சேர்ந்து எங்க கரங்களை கூப்பி ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றோம்.
மாணவி பிரியதர்ஷினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மாண்புமிகு முதன்மை தலைமை அமை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் மதிப்பிற்குரிய அமைச்சருக்கும் வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சி மேயர் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் பேர் பிரியதர்ஷினி. நான் சேலம் மாவட்டத்திலேருந்து வரேன். எங்கள் அப்பா வந்து ஆத்தூர் நகராட்சியில் தூய்மை பணியாளராக ஒர்க் பண்ணுறாரு. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏசிடெக் கேம்பஸில் பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்கள் எல்லாம் என்னுடைய கல்விக்கும் என்னுடைய படிப்புக்கும் இன்னமும் உறுதுணையாக இருக்குது. இப்போ முதலமை முதலமைச்சர் அவர்கள் வந்து லேப்டாப் கொடுத்துருக்காரு. இது இது என்னுடைய கல்விக்கு உறுதுணையாக இருக்கும், படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்பி நம் நம்புகிறேன். அதனால் நான் மாணவர்கள் சார்பாக முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன்.
நன்றி. அடுத்ததாக தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எம் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாக கண்டேன் என்ற புரட்சி கவிஞன் பாரதிதாசன் வரிகளை தொட்டு வீணாக போக இருந்த எங்களை ஆளாக்கி அகிலத்திலே உயர்த்தியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியார்களுக்கு என் என் தலைதாழ்ந்த வணக்கங்கள். எங்களை பார்த்து குப்பை வண்டி, தோட்டி, சாக்கடை என்று அழைத்துக் கொண்டிருந்த எங்களை தூய்மை பணியாளர்கள் என்று அழைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் எங்களுடைய இனமான தலைவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். அந்த வகையிலே இந்தியாவிலே எந்த முதலமைச்சருக்கும் வராத ஒரு சிந்தனை ஐயா அவர்களே உங்களுக்குத்தான் வந்திருக்கிறது. காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்த்திட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு மூன்று வேளை உணவு தந்திருக்கிற உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அதனால் தமிழ்நாட்டிலே பணிபுரியக்கூடிய மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தூய்மை பணியாளர் சார்பிலே எங்கள் கரங்களை கொண்டு உங்கள் பாதங்களிலே எங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஐயா அவர்களே, மிகப்பெரிய ஆளுமையோடு எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நீங்கள் நீண்ட ஆரோக்கியத்தோடு நல்ல உடல் ஆரோக்கியத்தோ ஆரோக்கியத்தோடு பணியாற்றி இந்த மக்களுக்கு இன்னும் தூய்மை பணியாளர்களுக்கு பல சேவைகள் செய்திட வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி எங்கள் தூய்மை பணியாளருடைய ஒற்றுமை என்றைக்கும் உங்கள் பின்னால் நிற்கும் என்ற உறுதியும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய தலைமைச் செயலாளர்கள், நம்முடைய அரசு அரசுடைய தாழ்த்தப்பட்ட அரசு மன்னிக்கும் ஆதரவு நலத்துறையுடைய செயலாளர், அதே போல தாக்கோடைய மேலாண்மை இயக்குனர், வந்திருக்கிற மேயர், வந்திருக்கிற அரசு உயர் அதிகாரிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கிற தூய்மை பணியாளர் அத்தனை பேரும் சார்ப அத்தனை பேருக்கும் என் நஞ்ச நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களே, நான் பொது மேடையில் நிறைய பேசியிருக்கிறேன். ஏனோ உங்கள் முன்னால் பேசுவதற்கு ஒரு நடுக்கம் வந்துவிட்டது. காரணம், நீங்கள் சொன்னீர்கள் உனக்கு கொடுக்கப்பட்டது பதவி அல்ல பொறுப்பு என்று சொன்னீர்கள். அந்த பொறுப்பேற்றதற்கு பின்பாக உடல் நடுக்கமும் சேர்த்து வந்து விட்டது. நான் நிச்சயமாக உங்கள் கரங்க உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த தூய்மை பணியுடைய பணிகளை நிரந்தரமாக நல்ல முறையிலே செய்வேன் என்ற உறுதியையும் கூறிக்கொண்டு, தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார், கவனமாக பணியாற்று, மக்களின் பார்வை உன்மீது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தலைவா, நீங்கள் நிம்மதியாக நீடோடி வாழ்ந்து இந்த தமிழகத்தை ஒரு நூறாண்டு காலம் திராவிட இயக்கம் ஆட்சி செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டு பரணி பல பாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிதுமிழா சுயநலத்துக்கேடுகள் சிலர் கூடி வருணத்தை நிலைநாட்ட வகை வகையாக சரணங்கள் போட்டாலும் மரணத்தின் உச்சியில் என்று மானங்காக்க மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தூய்மை பணியாளர்களும் உங்கள் பின்னால் அணிவகுப்போம், அணிவகுப்போம், அணிவகுப்போம் என்று கேட்டு வாழ்க தளபதியார் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. விழா நிறைவாக நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिन्धु गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Taste Daily. Taste the Daily.